வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சில சமயம் ஒரு இக்கட்டான சூழல் வரும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா வரும்.
நம்ம கடமை ஒன்று சொல்லும், ஆனா நம்ம மனசு, நம்ம பாசம் அது வேற ஒரு திசையில இழுக்கும்.
வேலையா குடும்பமா இல்ல உண்மையா விசுவாசமான்ற மாதிரி ஒரு குழப்பம்.
அதேதான். அந்த மாதிரி நேரத்துல சரியான பாதையை எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒருவேளை மனித வரலாற்றிலேயே பதிவு செய்யப்பட்ட மிக தீவிரமான ஒரு மனப்போராட்டத்தை பத்தி தான்.
பகவத்கீதையின் முதல் அத்தியாயம்.
ஆமா.
கீதைய வந்து வெறும் ஒரு மத நூல்னு பார்க்காம வாழ்க்கையின் மிகச் சிக்கலான தருணங்களை சமாளிப்பதற்கான ஒரு செயல்பாட்டு வழிகாட்டி, அதாவது ஆபரேஷனல் கைடாகவும் பார்க்கலாம்.
ம், நீங்க சொன்ன மாதிரி அந்த வழிகாட்டியோட முதல் பக்கத்தை தான் நாம திறக்க போறோம். ஒரு மாபெரும் வீரன் தர்மத்துக்காக போராட வந்துட்டு திடீர்னு உடைஞ்சு போய் உட்கார்ந்துடுறான்.
அந்த உச்சகட்ட நெருக்கடி தான் ஒரு தெய்வீக உரையாடலுக்கு காரணமா அமையுது. ஆமா, அந்த மனப்போராட்டத்தோட ஆழத்தையும் அது நமக்கு என்ன சொல்லுதுன்னு தான் இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
சரி, இந்த உரையாடல் வந்து ஒரு ஆசிரமத்திலேயோ அமைதியான இடத்துலயோ நடக்கல.
இல்லவே இல்ல.
இரண்டு பிரம்மாண்டமான படைகளுக்கு நடுவுல ஒரு போர்க்களத்துல தொடங்குது. அந்த சூழலே நமக்கு ஏதோ சொல்ல வருது இல்லையா?
நிச்சயமா.
முதல் ஸ்லோகமே ஒரு கேள்வியோட தான் ஆரம்பிக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க.
பார்வையற்ற மன்னன் திருதராஷ்டிரன் சஞ்சயன் கிட்ட கேக்குறான்.
என்ன கேக்குறான்?
சஞ்சயா, தர்ம பூமியான குருக்ஷேத்திரத்திலே போர் செய்யணும்னு ஒன்னா சேர்ந்திருக்கிற என் பசங்களும் பாண்டவோட பசங்களும் என்ன செஞ்சாங்க?
இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரியுதே.
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா அதுக்குள்ள அவனோட பதற்றம், பயம், பக்கச்சார்பு எல்லாமே ஒளிஞ்சிருக்கு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
முதல்ல ஏன் பசங்கன்னு சொல்றான், அதுக்கப்புறம் தான் பாண்டுவோட பசங்கள்னு சொல்றான்.
ஆமா,
அந்த பார்வையற்ற மன்னனுக்கு மனரீதியாகவும் தன்னுடையவங்க மற்றவங்கன்ற பாகுபாடு இருக்கு.
நீங்க சொல்லும்போதான் கவனிக்கிறேன். அதுலயும் அந்த இடத்த தர்மக்ஷேத்திரம், அதாவது தர்ம பூமின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குமே.
நிச்சயமா இருக்கு. அது வெறும் போர்க்களம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
ஆமா.
ஆனா அந்த வார்த்தை நடக்க போறது வெறும் நிலத்துக்கான சண்டை இல்ல, இது நல்லதுக்கும் கெட்டதுக்குமான ஒரு தர்ம யுத்தம் நான் ஆரம்பத்திலே முத்துல குத்திடுது.
ஓ
அதோட ஒரு இடத்தோட புனிதம் அங்க இருக்கிறவங்களோட மனநிலைய பாதிக்கும். நல்ல மனசோட இருக்கிறவங்களுக்கு அந்த இடம் இன்னும் கொஞ்சம் கருணையையும் தர்ம சிந்தனையையும் தூண்டும்.
ஓ அதனாலதான் அர்ஜுனனுக்கு எதிரிப்படையில இருக்கிற உறவினர்களை பார்த்ததும் மனசு மாறுதா?
அதேதான், அர்ஜுனனோட மனசுல இயல்பாகவே இருந்த கருணை அந்த தர்ம கஷேத்திரத்தின் தன்மையால இன்னும் அதிகமாகுது.
ஆனா துரியோதனனுக்கு?
ஆனா அதே இடத்துல நிக்கிற துரியோதனனுக்கு எந்த மனமாற்றமும் ஏற்படல. ஏன்னா அவனோட உள்ளம் தீமையால இறுகி போயிருக்கு.
அப்போ நல்ல விஷயங்கள் கூட அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இருக்கிறவங்களுக்கு தான் பலன் தரும்.
கரெக்ட். கல் மேல மழை பெஞ்சா அது அப்படியே வழிஞ்சு ஓடிடும். ஆனா அதுவே ஒரு விளைநிலத்துல பேஞ்சா அங்க செடி கொடிங்கள் செழிக்கும். அர்ஜுனனோட மனசு அந்த விளைநிலம் மாதிரி.
அருமையான ஒப்பீடு. சரி, இப்போ அர்ஜுனன் கிட்ட வருவோம். அவன் சாதாரண வீரன் இல்ல, ஒரு மாவீரன்.
ஆமா.
போருக்கு முழு தயார் நிலையில ரொம்ப நம்பிக்கையோட தான் வரான். ஆனா திடீர்னு ஒரு பெரிய மனமாற்றம். அது எப்படி நடக்குது?
ஆரம்பத்துல அர்ஜுனன் அவ்வளவு நம்பிக்கையோட, சொல்லப்போனா கொஞ்சம் கர்வத்தோட கூட இருக்கான்.
அப்படியா?
கிருஷ்ணர் கிட்ட சொல்றான், அச்சுதா, என் தேரை இரண்டு படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து. யாரு கூட எல்லாம் நான் சண்டை போடணும்னு வந்திருக்காங்களோ அவங்களையெல்லாம் நான் ஒரு முறை பாக்குறோன்னு.
அந்த வார்த்தைகள்ல ஒரு வீராப்பு தெரியுது.
ஆமா, பார்க்கலாம், யார் யார் வந்திருக்காங்க அந்த மாதிரி ஒரு தோரணை.
ஆனா இந்த தைரியம் ரொம்ப நேரம் நீடிக்கல. இரண்டு படைகளுக்கு நடுவுல போனதும் அவன் பார்வையில பட்ட காட்சி அவனை மொத்தமா மாத்திடுது.
ஆமாம்.
அவன் அங்க அப்படி என்ன பார்த்தான்?
அவன் அங்க பார்க்கிறது எதிரிகளை இல்ல, அவனோட உறவுகளை.
ம்.
அவனுக்கு வில்வித்தை கத்துக் கொடுத்த குரு துரோணர், அவரோட மகன் அஸ்வத்தாமன், அவனோட தாத்தா பீஷ்மர், மாமாக்கள், மச்சான்கள், நண்பர்கள், தன்னோட ரத்தம்னு சொல்லக்கூடிய உறவினர்கள் அத்தனை பேரும் எதிரணியில நிக்கிறாங்க.
சரி, ஒரு நிமிஷம். இவங்க எல்லாரும் எதிர்த்தரப்புல தான் இருக்காங்கன்னு அர்ஜுனனுக்கு முன்னாடியே தெரியுமே.
தெரியும்.
பல வாரங்களா மாதங்களா இந்த போருக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒன்னும் புதுசுலையே. அப்போ அந்த ஒரு கணத்துல மட்டும் ஏன் இந்த அளவுக்கு பெரிய மன உடைவு?
இது ஒரு மிக முக்கியமான உளவியல் கேள்வி. பாத்தீங்கன்னா, புத்திக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கும் அத நேர்ல கண்ணால பாக்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
போர்ல உறவினர்களை கொல்லணுங்கிறது அது வரைக்கும் அவனுக்கு ஒரு தத்துவார்த்தமான யோசனை, ஒரு ஆப்ஸ்ட்ராக்ட் ஐடியா.
ஆனா இப்போ
இப்போ அவங்க எல்லாரும் ரத்தமும் சதையுமா கண் முன்னாடி நிக்கிறாங்க. பீஷ்மர் தன்னை கையசைச்சு கூப்பிட்ட அந்த தாத்தா, துரோணர் தனக்கு வில் பிடிக்க கத்துக் கொடுத்த அந்த ஆசிரியர், அந்த நிஜம், அந்த யதார்த்தம் அவனை சுத்தியல் மாதிரி தாக்குது.
ஆமா, அறிவுபூர்வமா தெரிஞ்ச ஒரு விஷயம் உணர்வுபூர்வமா தாக்கும்போது அதோட பாதிப்பே வேற. அந்த தாக்குதலோட விளைவு அவன் உடம்புல எப்படி வெளிப்படுது?
மூலங்கள் அதை ரொம்ப தெளிவா விவரிக்குது. அவனோட உடம்பு நடுங்க ஆரம்பிக்குது, வாய் உலர்ந்து போகுது, மயிர் கூச்செறியுது, தோலெல்லாம் எரியற மாதிரி உணர்றான்.
ஓ,
அவன் கையில் இருந்த அவனோட அடையாளமாவே இருந்த அந்த புகழ்பெற்ற காண்டீபம் வில்.
என்ன ஆச்சு?
அவன் தன்னோட மானினத்தையே, தன்னோட சுயமனுதையே இழந்துட்டான்னு அர்த்தம். அவன் நிக்க கூட முடியாம தள்ளாடுறான்.
அப்ப இது வெறும் வருத்தம் இல்ல, ஒரு முழுமையான உடல் மற்றும் மனச்செறிவு.
A complete physical and mental breakdown. ஆமா.
சரி, இந்த நிலையில அவன் போரிட மறுக்கிறதுக்கு சில காரணங்களை சொல்றான். அந்த வாதங்கள் என்ன?
ஆமா, அவன் தன்னோட மனக்குழப்பத்துக்கு சில தர்க்க ரீதியான காரணங்களை சொல்ல முயற்சி செய்யறான். முதல் காரணம் கருணை.
கருணையா?
கிருஷ்ணா, ஏன் முன்னாடி நிக்கிறது என்னோட சொந்த ஜனங்கள். இவங்கள கொன்னுட்டு எனக்கு கிடைக்க போற வெற்றியோ ராஜ்யமோ சுகமோ எனக்கு தேவையில்லைன்னு சொல்றான்.
இது கேட்க ரொம்ப நியாயமா தானே இருக்கு, பாசத்துல சொல்ற மாதிரி.
ஆமா, அதுக்கு அடுத்துதான் அவன் சொல்ற காரணம் இன்னும் ஆழமானது. அஹோ பதமகத் பாவம் ஒரு ஸ்லோகத்துல சொல்றான்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அபிரம் பாவம்னு அவன் நினைக்கிறான்.
சரி, பாவங்கிற வாதத்தையும் எடுத்து வைக்கிறான். வேற என்ன சொல்றான்?
மூணாவதா சமூக விளைவுகளை பத்தி பேசுறான். குலத்துல இருக்கிற ஆண்களை நாம கொன்னுட்டா குலதர்மம் அழிஞ்சிடும், குலத்துல அதர்மம் பரவிடும்.
அடுத்த வாதம் இன்னும் ஆழமானது. அது சமூக அமைப்பையே பாதிக்கக்கூடிய ஒரு கவலையா இருக்கு. குலதர்மம் அழிஞ்சிரும்னு பயப்படுறான்.
இதுதான் அவனோட வாதங்களோட உச்சம். போர்ல குலத்தோட பெரியவர்கள் கொல்லப்பட்டா தொன்று தொட்டு வர்ற குலதர்மங்கள் அழிஞ்சிரும், குலதர்மம் அழிஞ்சா அந்த குலம் முழுவதையுமே அதர்மம் சூழ்ந்துரும் பயப்படுறான்.
ஏன்னா பெரியவங்க தான் அந்த பாரம்பரியத்தை கட்டிக்காப்பவர்கள்னு நினைக்கிறான்.
ஆமா, அது அவனோட நம்பிக்கை.
ஒரு தனிப்பட்ட போரோட விளைவு ஒரு தலைமுறையோட நிக்காது, அது சமூகத்தோட அடித்தளத்தையே அசைச்சிரும்னு அவன் நினைக்கிறான்.
சரி, இந்த அதர்மம் பெருகிறதால என்னென்ன விளைவுகள் வரும்னு அவன் விவரிக்கிறான்.
அந்த சிந்தனை சங்கிலியை அவன் தொடர்றான். குலத்துல அதர்மம் பெருகினா குலப்பெண்கள் நெறி தவறுவாங்கன்னு சொல்றான்.
ஓ, பெண்கள் நெறி தவறும்போது வர்ணசங்கரம், அதாவது குலக்கலப்பு ஏற்படும்னு சொல்றான். இப்படி தேவையற்ற சந்ததிகள் உருவாகிறதால குலத்துக்கும் அந்த குலத்தோட முன்னோர்களுக்கும் செய்யற பிண்டம், நீர்க்கடன் மாதிரியான சடங்குகள் நின்னு போயிடும். இதனால முன்னோர்கள் நரகத்துல விழுவாங்கன்னு நம்புறான்.
ஆக ஒரு போரை தொடங்குறதுங்கிறது தன் முன்னோர்களோட ஆன்மீக நலனை கூட பணயம் வைக்கிறதுக்கு சமம்னு அவன் நினைக்கிறான். அவனோட பார்வையில இது ஒரு பேரழிவுக்கான செய்முறை.
நீங்க கவனிச்சீங்கன்னா அவனோட கவலை அவனோட சொந்த துயரத்துல தொடங்கி பாவ புண்ணியத்தை கடந்து சமூக அழிவுல விரிஞ்சு கடைசியா முன்னோர்களோட ஆன்மீக வீழ்ச்சி வரைக்கும் போகுது. இப்படி ஒரு பாவத்தை செய்யறத விட ஆயுதமே இல்லாம நிராயுத பாணியா நிக்கிற தன்னை இந்த துரியோதனாதியர் கொன்னா கூட அதுவே தனக்கு மேலானதுன்னு முடிக்கிறான்.
இவ்வளவு வாதங்களையும் வச்சதுக்கு அப்புறம் அந்த அத்தியாயத்தோட இறுதியில அர்ஜுனனோட நிலை என்னவா இருக்கு?
தன்னோட உணர்ச்சி குழப்பத்தை தர்மத்தின் பேரால் நியாயப்படுத்த பாக்குறான்.
அதனாலதான் கடைசியில
ஆமா, கடைசியில நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் கீழே போட்டுட்டு தேரோட பின்பக்கத்துல போய் கண்ணீரோட உட்கார்ந்துடுறான். ஒரு வீரன் துவண்டு போய் அமர்ந்து விட்டா.
இந்த மொத்த நாலரத்தையும் பார்த்துவிட்டு அர்ஜுனன் பக்கத்திலேயே கிருஷ்ணர் இருக்கார். இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்
தன்னோட நண்பன், தன்னோட பக்தன் இந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல்ல இருக்கும்போது ஒரு நல்ல நண்பனா உடனே போய் கவலைப்படாத நான் இருக்கேன்னு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். இல்ல ஒரு வழிகாட்டியா நீ செய்யறது தப்புன்னு அறிவுரை சொல்லியிருக்கலாம். ஆனா கிருஷ்ணர் ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கார்.
அந்த மௌனம் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அதுக்கு பின்னால இருக்கிற ஞானம் என்ன?
இதுதான் கீதையின் மிக முக்கியமான பாடங்கள்ல ஒன்று. கிருஷ்ணர் இங்கே ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த உளவியல் நிபுணர் மாதிரி செயல்படுறார். ஒரு நோயாளி வந்து தன்னோட பிரச்சனைகளை சொல்லும்போது நிபுணர் உடனே தீர்ப்புகளை சொல்ல மாட்டார். முதல்ல எல்லாத்தையும் கொட்ட விடுவார்.
சரி,
அர்ஜுனன் இன்னமும் முழுமையான கையேறு நிலையை அடையலேன்னு கிருஷ்ணருக்கு தெரியும்.
அவன் இன்னும் தன்னோட புத்திய வச்சு, தன்னோட தர்க்கத்தை வச்சு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
அதாவது என் பிரச்சனை இதுதான், அதுக்கு இதுதான் தீர்வுன்னு அர்ஜுனனே இன்னும் ஒரு முடிவோட இருக்கான். போர் செய்யாம இருக்கிறது தான் தீர்வுன்னு அவன் நம்புறான்.
இப்படிதான் செய்வோம். பிரச்சனை வெளியில இருக்குன்னு நினைச்சு வெளியில தீர்வுகளை தேடுவோம்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா பிரச்சனையோட உண்மையான மூலம் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அறியாமை, பற்று, அகங்காரம். கிருஷ்ணர் பேச ஆரம்பிச்சா அந்த அறிவுரை அர்ஜுனனோட அகங்காரத்துல பட்டு தெரிச்சிடும்.
அதனால அவர் காத்திருக்கிறார்.
ஆமா, அர்ஜுனனே தன்னோட எல்லா முயற்சிகளும் தோல்வின்னு உணர்ந்து தன்னோட புத்தியை நீ வேலைக்கு ஆகாதுன்னு முழுசா சரணடைற வரைக்கும் கிருஷ்ணர் காத்திருக்கார்.
அப்ப அந்த திருப்புமுனை எப்போ வருது? அர்ஜுனன் எப்போ அந்த சரணடை நிலைக்கு வர்றான்?
முதல் அத்தியாயம் முடியும் போது அர்ஜுனன் தன் வாதங்களெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு துவண்டு போய் உட்கார்ந்துடுறான்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது அத்தியாயத்தோட ஆரம்பத்துல தான் அந்த சரணாகதி நடக்கும். அவன் என் புத்தி குழம்பி போச்சு, எது தர்மம்னு எனக்கு புரியல, நான் உங்க சீடன், உங்களுக்கு சரணடைறேன் அப்படின்னு சொல்வான்.
எனக்கு எது நல்லதோ அதை நீங்க சொல்லுங்க.
அதேதான், நீங்க சொல்றதை கேட்டு நான் நடக்கிறேன்னு சொல்றான். அந்த நொடியில தான் அகங்காரம் உடையுது. எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்கன்னு ஒருத்தன் கேக்கும்போதுதான் உண்மையான உபதேசம் ஆரம்பிக்க முடியும்.
ஓ, அப்போ இந்த முதல் அத்தியாயம் முழுவதுமே அந்த உபதேசத்தை பெறுவதற்கான மனநிலையை, அந்த தகுதியை அர்ஜுனனுக்குள்ள உருவாக்குற ஒரு நிகழ்வுதான்.
மிகச்சரி.
பதில்களே இல்லாத ஒரு அத்தியாயம் இது.
பதில்களை விட சரியான கேள்விகளை கேட்கறது தான் ஞானத்தோட முதல் படி. இந்த முதல் அத்தியாயம் அர்ஜுனனை அந்த சரியான கேள்வியை கேட்க தயார்படுத்துது. அர்ஜுனனோட அந்த உச்சகட்ட மனப்போராட்டத்தை நம்ம உணர்ந்தா மட்டும்தான் கீதை சொல்ல போற பதில்களோட மகத்துவம் நமக்கு புரியும்.
ஆஹா, முதல் அத்தியாயம் நமக்கு காட்டுறது என்னன்னா, ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய வீரனாக அறிவாளியாக இருந்தாலும் பாசம், கடமை, தர்மம்ங்கிற மூணு விஷயங்களுக்கு நடுவுல சிக்கும்போது செயலிழந்து போயிடுவான்.
ஆமா,
இந்த நிலை அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல வரக்கூடியதுதான்.
நிச்சயமா. உண்மையான ஆன்மீக தேடல் வாழ்க்கை ரொம்ப வசதியா மகிழ்ச்சியா போகும்போது வராது. எப்ப நம்மளோட திட்டங்கள் எல்லாம் உடைஞ்சு போகுதோ, நம்மளோட ஈகோ நொறுங்கி போகுதோ, அப்போதான் உண்மையான தேடல் தொடங்குது. அர்ஜுனனன் இந்த மன உடைவு ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஞானம் வெளிப்படுவதற்கு அவசியமான ஒரு களம். ஒரு விதை முளைக்கிறதுக்கு முன்னாடி அது மண்ணுக்குள்ள புதைஞ்சு தன்னைத்தானே உடைச்சுக்கணும் இல்லையா?
ஆமா,
அது மாதிரி தான் இதுவும்.
ரொம்ப ஆழமான சிந்தனை. அப்போ இந்த முதல் அத்தியாயம் ஒரு முடிவல்ல, ஒரு ஆரம்பம், ஒரு நெருக்கடி, ஒரு புதிய புரிதலுக்கான வாசல். சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த மூலங்கள்ல இருந்து ஒரு முக்கியமான கேள்வியை யோசிச்சு பார்க்க தோணுது.
சொல்லுங்க.
கீதை சொல்ற மாதிரி நம்ம செயல்களை இன்பம், பொருள், கடமை இந்த மூணு தான் இயக்குது. அர்ஜுனனுக்கு அவனோட கடமையும் அவனோட பாசமும் நேருக்கு நேர் மோதுச்சு. உங்க வாழ்க்கையில உங்களோட கடமையும் உங்க தனிப்பட்ட விருப்பமும் இப்படி முரண்பட்ட ஒரு சூழல்ல நீங்க சந்திச்சதுண்டா?
ம், நல்ல கேள்வி.
அப்படி ஒரு சூழல்ல நமக்கு வழிகாட்ட ஒரு கிருஷ்ணர் இல்லாத போது நாம எப்படி அந்த சிக்கல்களை தீர்க்கிறோம்? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம். சிந்தித்து பாருங்கள்.